இன்றைக்கி மத்தியானம் என்னென்ன சாப்பாடு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மத்தியானம் வந்து இன்றைக்கி மீன் வாங்கியாச்சு. மீனை தான் இன்றைக்கி நம்ம குழம்பு வச்சு பொரித்து அது கூட கிழங்கு, எங்கள் ஊரில் நாகர்கோயிலில் வந்து கிழங்கு மயக்கி நாங்கள் அதில் அப்படியே மீன் குழம்ப விட்டு நல்லா பொரிச்ச மீனை வச்சு சாப்பிடுவோம். அப்போ சூப்பராக இருக்கும். அதான் எப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கிழங்கை நல்லா அவிச்சு வச்சுட்டு அதில் தேவையான மசாலா எல்லாம் போட்டிருக்கேன். என்னென்ன மசாலா இதில் போட்டிருக்கேன்னா, கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், பூண்டு, மஞ்சள் பொடி, அப்புறம் நீங்கள் பச்சை மிளகானா பச்சை மிளகா, இல்லைன்னா மிளகா, இந்த ரெண்டில் எது வேணாலும் போட்டு அரைச்சி கொர கொரன்னு போட்டு நீங்கள் வச்சிடலாம். அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் கிழங்கு ரெடி ஆயிரும். அடுத்து எங்கள் ஊரில் வந்து தண்ணி நிறைய வர ஆரம்பித்ததுனால நிறைய தண்ணி வர ஆரம்பிச்சிருக்கு. ஆற்றுல தண்ணி இந்த அளவுக்கு போயிட்டே இருக்குது. எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? அடுத்து மீதி இருந்த மீனில் கொஞ்சமாக எடுத்து பொரிக்க வச்சுருக்கேன். ஆளுக்கு 2 துண்டு போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 8 துண்டை மட்டும் எடுத்து பொரிக்கிறதுக்கு என்னென்ன மசாலா போட்டிருக்கேன்னா, இதில் வெறும் மிளகா பொடி, மல்லிப்பொடி, பெப்பர், மஞ்சள் தூள் இது மட்டும்தான் போட்டிருக்கேன். இப்போ ஒரு சைடு வந்து மீனை கழுவி நான் தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றி வச்சுருந்தது, அதில் வந்து நான் அரைச்சி வச்சுருந்த மசாலாவாக சேர்க்குறேன். இதில் என்னென்ன மசாலா எல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா, தேங்காய், சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போடணும், அடுத்து ஜீரகம், அடுத்து மஞ்சள் தூள், வத்தல், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி இதில் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு தக்காளி, ஒரு 2-3 அளவு பச்சை மிளகாய், இதை போட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா வெந்துடும். இதில் இன்றைக்கி மண்சட்டி ஒன்று இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். கண்டிப்பாக நம்ம பெரியவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம உடம்புக்கும் மண்சட்டி ரொம்ப நல்லது. அதனால் கண்டிப்பாக வாங்குங்க. இப்போ வந்து நம்ம மீனை பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். மீன் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நம்ம இந்த மாதிரி பொரிச்சு எடுக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய எண்ணெய் விட்டு பொரிச்சோன்னா அந்த எண்ணெயும் வேஸ்ட் ஆகும். அதனால நான் எப்போவுமே வந்துட்டு நிறைய எண்ணெய் விட்டு பொரிக்கிறதில்ல. இந்த மாதிரி கொஞ்சமாக தேவையான அளவு எண்ணெய் விட்டு தான் நான் மீனை பொரிச்சு எடுப்பேன். நீங்களும் அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் வந்து நான் என் நாகர்கோயிலில் இருக்கும்போது மீன் வந்து அடிக்கடி சாப்பிடுவேன். ஞாயிற்றுக்கிழமை கூட மீன் இல்லைன்னா என்னால் சாப்பிடாம இருக்கவே முடியும். சாப்பிடாம மீன் இல்லைன்னா சாப்பிட மாட்டேன், அந்த அளவுக்கு எனக்கு இருந்தது. ஆனால் இப்போ வந்து நாகர்கோயில் தாண்டி வரவும் கொஞ்சம் அப்படியே மாற ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நான் மிஸ் பண்ணது என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மீன் தான். இப்போ மீன் குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் கடைசியாக தாளித்து நான் இதில் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நம்ம சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கலாம். இப்போ ஒரு தட்டு எடுத்துகிட்டேன். இந்த மாதிரி 4 கன்று தட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லாத்தையும் அதில் அதில் தனித்தனியாக வச்சு நம்ம சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு என்னென்ன அப்படின்னு பார்த்துருங்க. பார்த்துட்டு அப்படியே நம்ம ஒவ்வொன்றா தட்டில் எடுத்து வச்சு நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். நான் இதில் கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ராவாக ஒன்றே ஒன்று மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். என்னன்னு சொன்னால் எனக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் இதில். அதனால் நான் கொஞ்சமாக லெமன் ஊறுகாவும் அடுத்தது கொஞ்சம் பொரிச்ச மீன் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து கிழங்கு. இந்த கிழங்கு வந்து மயக்கிட்டு அதில் வந்து நம்ம மீன் குழம்பு விட்டு சாப்பிடணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், திரும்ப உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும். கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறத விட நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் அதோடய டேஸ்ட்டும் ருசியும் உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து குழம்பு மீன் நம்ம தேவையான அளவு நான் எடுத்திருக்கேன்.
இதில் இந்த கண்ணு பிளேட்டில் சாப்பிட்றதுக்கு எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் சண்டை வரும். நான் சாப்பிட்றேன் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாம் செப்பரேட் செப்பரேட்டாக தனித்தனியாக வச்சுருப்போம்ல. அதனால உங்களுக்கு இதே மாதிரி பிடிக்கும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் லைஃப்பில் உங்கள் அம்மா வீட்டில் அப்புறம் உங்கள் ஹஸ்பண்டோட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்னென்ன மிஸ் பண்ணீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக எனக்காக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு எனக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ சூடான சாப்பாடு நம்ம இந்த கிழங்கு சாப்பிடும்போது கண்டிப்பாக மீன் குழம்புல சாப்பிடும்போது சூடாக சாப்பாடு எடுத்து சாப்பிட்டா தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. Thank you.